வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கார்த்திகை தீப சிறப்பாக pacharisi inippu appam, pori urundai, thinai sarkkarai pongal, ulunthu murukku இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பூஜை நாட்களில் சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வை, வீட்டில் பண்டிகை காலங்கள் பலகாரமாகவும் செய்து வைக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சரிசி வச்சு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடனே செய்திடலாங்க. இந்த அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு பச்சரிசி ஊற வச்சுருக்கேங்க. மூணு மணி நேரம் பக்கம், குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா ஆட்டி எடுக்க சரியாக இருக்கும். அதே மாதிரி வெல்லம் இனிப்புக்குன்னு பார்த்தோன்னா அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்கேங்க. அரை கப்புலேருந்து முக்கால் கப் வரைக்கும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ நல்லா கழுவி ஊற வச்சதை தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அளவாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். நாலஞ்சு ஏலக்காய் கொஞ்சமாக அரைச்சிட்டு இது கூட வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பொடிச்ச மண்டை வெல்லம் இது கூடவே ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடாவும் சேர்த்துக்கலாங்க. அரைக்கும் போதே சேர்த்துக்கிட்டா நம்ம சுட்டு எடுக்கும்போது நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். மாவு இந்த பக்குவத்துக்கு ஆட்டி எடுக்கணுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்கும்போது தான் நல்லா உப்பெல்லாம் உப்பி வரக்கு சரியாக இருக்கும். எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் சுட்டு எடுக்கணும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வரும்போது மேலே உப்பெல்லாம் எலும்பி வரும். பாருங்க, நல்லா உப்பி வந்துருச்சு. கொஞ்சம் செவந்த பிறகு திருப்பி போடும்போது சரியாக இருக்கும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். அப்பம் மாவு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுனாங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுங்கிறது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ சரியாக இருக்கும். எண்ணெய் ஓரளவு காஞ்சோன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு உள்ளெல்லாம் நல்லா மாவு வெந்து வருங்க. இந்த மாதிரி செவந்து வரும்போது எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு அப்பமாக ஊற்றி சுட்டு எடுத்து காட்டணுங்க. இப்போ ரெண்டு மூணு அப்பம் நம்ம ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் வெந்து வரும்போது அடுத்த அப்பம் ஊற்றிக்கலாம். பழக்கம் இருந்துச்சுன்னா கிட்ட கிட்ட வெந்து வரும்போது ஒவ்வொன்றா ஊற்றிக்கும் போது உங்களுக்கு மூணு நாளுன்னு சுட்டு எடுக்க முடியும். நல்லா வெந்து செவந்து வந்துருச்சுங்க. அப்பத்தை எடுத்துக்கலாம். இந்த அப்பம் வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் பொடி பொடியாக பல்லு பல்லாக நறுக்குனா தேங்காவை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வறுத்த முந்திரியும் கூட சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி அப்பம் ப்ளைனாக தாங்க செய்திருக்கேன். இப்போ ஒரு அப்பம் பிச்சு காட்டுறேங்க. அப்பம் மாவு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுனாங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுங்கிறது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் pacharisi inippu appam செய்துட்டேங்க.
இப்போ அருமையான சுவையில் பாரம்பரியமான கார்த்திகை தீப ஸ்பெஷலாக pori urundai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. மூணு கப் பொரிக்கு முக்கால் கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சு pori urundai சேர்க்குங்க. பொரி வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணுங்க. நவித்தி போன மாதிரி இருந்தால் கடாயில் சூடு காட்டி நல்லா மொறுமொறுப்பாக்கிக்கணுங்க. முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் கூடுதல் இனிப்பு விருப்பப்பட்டால் முழு கப்பும் கூட எடுத்துக்கலாங்க. நான் முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்து கூட கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு பாகுபதம் எடுத்துக்கலாங்க. இந்த வெல்லம் கரைஞ்சி வர்றது கூடவேங்க மூணு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. குப்பை தூசி இருந்தால் நல்லா வெல்லத்தை கரைச்ச பிறகு வடிகட்டின பிறகு பாகுபதம் எடுத்துக்கலாம். இது கூட விருப்பப்பட்டால் கொஞ்சம் சுக்கு பொடியும் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இதை வடிகட்டி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பாகுபதம் எடுத்துக்கலாம். நல்லா வெல்லம் கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி பாகு கொதிச்சு வந்த வரங்க கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் விட்டு நல்லா கையில் உருட்டி எடுக்க வரணுங்க. பாருங்க, இப்போ பாதி தான் உருட்டி எடுக்க வருது. தக்காளி பதம் சொல்லுவோம், அந்த பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பாகு கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, இப்போ நல்லா உருட்டி எடுக்க வருது. பாருங்க, நல்லா ஜோ மிட்டாய் கணக்காக உருட்டி எடுக்க வருது. பாருங்க, இந்த மாதிரி மிட்டாய் கணக்காக உருட்டி எடுக்க வரணும். லோ ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. மூணு கப் பொரி போட்டு இதில் கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கைப்பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம சட்டுன்னு உருண்டை பிடிச்சிடணுங்க. இறுகிக்கிச்சுன்னா சூடு ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. இப்போ இறக்கி வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். கையில் நெய் தடவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வரட்டும். கை பொறுக்கிற சூட்டில் இருக்குங்க. கொஞ்சம் கையில் நெய் தடவிக்கலாம். உங்களுக்கு சுலபமாக உருண்டை பிடிக்க வரும். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வரணுங்க. ரொம்ப சூட்டோட தொட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கை பொறுக்கிற சூட்டில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கும் போது நல்லா கிரிப்பாக உருண்டை பிடிச்சிக்கும். இது ஒரு வாரம் பத்து நாள் பக்கம் ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டும் கூட சாப்பிட்லாம். மொறுமொறுப்பு அப்படியே இருக்குங்க. எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். கையில் நெய் தடவிட்டு பண்ணலாங்க. இல்லாட்டி அரிசி மாவும் கூட கொஞ்சம் தடவிட்டு செய்யலாம். கொஞ்சம் ஆறி இறுக்கமாயிருச்சுன்னா லேசாக தீயில சூடு காட்டிக்கிட்டால் உங்களுக்கு இலக்கமாயிரும். பாருங்கள், கடைசியாக கொஞ்சம் பொரி வந்து உருண்டை பிடிக்க வரல. இது லேசாக லோ ஃப்ளேமில் நம்ம தீ வச்சு சூடு காட்டிக்கும் போது இது எல்லாத்தையும் சுலபமாக எடுத்து உருண்டை பிடிக்க வரும். கடைசியாக இருக்கிறது லேசாக சூடு காட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா செட் ஆயிக்கிச்சு, மொறு மொறுப்பாயிக்கிச்சுங்க. நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிச்சு. இப்போ அருமையான சுவையில் pori urundai செய்துட்டேங்க. இது வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. சூடு ஆறின பிறகு ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுட்டா ஒரு வாரம் பத்து நாள் பக்கம் அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்குங்க.
இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான பாரம்பரியமான சிறுதானியத்தில் தினை அரிசி வச்சு சர்க்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். இது கார்த்திகை முதல் நாள்லேருந்து இந்த முப்பது நாளுமே நம்ம எல்லா விதமான சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தினை அரிசி எடுத்துங்க. ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது சிறுதானியமெல்லாம் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கணுங்க. அப்போ தான் அது நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா செரிமானமாகறதுக்கு சரியாக இருக்கும்.
பாசிப்பருப்பு ஊற வைக்கலைங்க, கழுவி தான் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு மணம் வர அளவுக்கு வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாங்க. விருப்பப்படாதவங்க டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தினை அரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் மூணு மடங்குக்கு மேலே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டால் சிறுதானியத்துக்கு சரியாக இருக்குங்க. நம்ம நாலரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். நான் அஞ்சு கப் அளவுக்கு விட்டுக்கிறேங்க. சிறுதானியம் உங்களுக்கு இருகலாகும், சூடு ஆற ஆற கொஞ்சம் இருகலாக இருக்கும். இதுக்கு குறைவாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டிய நான் அஞ்சு கப்பு ஊற்றிக்கிறேங்க. இப்போ குக்கரில் மூடி போட்டுங்க. மீடியம் ஹை ஃப்ளேமில் மூணு நாலு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச மண்டவெல்லம் எடுத்துருக்கேங்க. இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது பாகுபதமெல்லாம் தேவையில்லை.
இப்போ நாலு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா குலைவாக பொங்கல் வெந்திருக்குங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்ததை வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது கூடவே அஞ்சாறு ஏலக்காய் பொடிச்சு வச்சதை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. கோவில் மணத்தில் சர்க்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். இது பலகார பச்சை கற்பூரங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுங்க. தேவையான அளவுக்கு முந்திரி முந்திரி ஓரளவுக்கு வறுபட்டோன்னே திராட்சை சேர்த்து வறுத்துக்கலாங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவு முந்திரி பருப்பாட்டு உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கலாங்க.
வெல்லம் கரைச்சி வச்சதை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு இறக்கும் போது சரியாக இருக்குங்க. இப்போ சர்க்கரை பொங்கல் இந்த பக்குவத்தில் இருக்குங்க. சூடாற ஆற உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாயிக்கும்.
முதல்ல முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துருந்தேங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இருக்கிறத கடைசியாக ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சர்க்கரை பொங்கல் தயாராகிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான பாரம்பரியமான சிறுதானியத்தில் thinai sarkkarai pongal செய்துட்டேங்க.
அருமையான சுவையில் மொறுமொறுப்பான Thenkuzhal murukku, வெள்ளை முறுக்கு, ulunthu murukku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. பண்டிகை காலங்களுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் டீ டயத்துக்கும் கூட ஸ்நாக்ஸாக செய்து வச்சுக்கலாங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உளுந்து மணத்தோட இந்த முறுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க.
தேன்குழல் முறுக்கு சேர்க்குங்க. பச்சரிசி மாவு வீட்டிலேயே நல்லா கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு தனி எடுத்து நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த மாவு தான் முறுக்குக்கு, இடியாப்பத்துக்கு, கொழுக்கட்டைக்கு எல்லாமே பயன்படுத்துவேங்க. இப்போ நம்ம ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மாவு இல்லாதவங்க கடையில் பேக்கெட் மாவு வாங்கியும் கூட செய்யலாங்க, நல்லாயிருக்கும். ரெண்டு கப் பச்சரிசி மாவுக்குங்க அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ அரை கப் வெள்ளை உளுந்து அதே கப்பில் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ உளுந்த வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகு விட்டுறக்கூடாது, மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. லேசாக செவந்து வந்தால் போதும். நல்லா வறுபட்டுருக்கணும், அதே மாதிரி நிறம் மாறி இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும் முறுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். இது சூடாறிச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். அரைச்ச உளுந்து மாவு சூடாகட்டுங்க, சலிச்சு எடுத்துக்கலாம். சூடாறிச்சுங்க, சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் குருணை இருக்கிறது வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாங்க. சலிச்சு எடுத்து வச்சுருக்கிற உளுந்து மாவை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இதுலேயே ரெண்டு டீஸ்பூன் நெய் குமிஞ்சு மாதிரி எடுத்துருக்கேங்க. ஆயில் சேர்த்திக்கிறதா இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கங்க. நெய்யினா ரெண்டு டீஸ்பூன் குமிஞ்சு மாதிரி எடுத்துக்கலாங்க. வெண்ணெயும் கூட ரெண்டு டேபிள் ரெண்டு டீஸ்பூன் குமிஞ்சு மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி வந்து நெய் எடுத்துருக்கேங்க. நெய் ஆயில் சேர்த்த விருப்பப்படாதவங்க, நெய் வெண்ணெய் சேர்த்த விருப்பப்படாதவங்க ஆயில், சூடான ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டு நீங்கள் நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நார்மல் தண்ணி தாங்க விடுறேன், பச்சை தண்ணி. ரொம்ப இறுகலாக பிசையக்கூடாது, ரொம்ப இலக்கமாக பிசையக்கூடாதுங்க. நம்ம பிடியில் போட்டு பிழியிற பிழியிற அளவுக்கு பக்குவமாக பிசைஞ்சுக்கணும் மாவு. முறுக்கு பிழிஞ்சு போட போகிற தட்டில் கரண்டியிலலாம் எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி முறுக்கு பிடியில் உள்ளேயும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. பாருங்க, இந்த மாதிரி வெளிப்பகுதியிலையும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நான் தேன்குழல் அச்சு எடுத்துருக்கேங்க, முறுக்கு அச்சு. பாருங்க, மாவு சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன். பிடியில் போட்டு நம்ம பிழியும் போது நல்லா விரிசல் விடாமல் சரளமாக வரணுங்க. அப்போ தான் மாவு கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சிருக்கான்னு அர்த்தம். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் உங்களுக்கு பிழிய முடியாது, ரொம்ப இறுக்கமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப தண்ணியாட்ட பிசைஞ்சிடக்கூடாதுங்க, எண்ணெய் குடிக்கும். இந்த முறுக்கு வந்து அதிகமாக எண்ணெயே குடிக்காதுங்க. இப்போ நம்ம பிழிஞ்சு பார்க்கலாம். சரளமாக விழுகுதுங்க. கரெக்டான பக்குவத்தில் மாவு பிசைஞ்சிருக்கோம். மாவு எல்லாத்தையுமே பிடியில் போடுற அளவுக்கு உருட்டி வச்சுட்டேங்க. காய விடக்கூடாது, மூடி போட்டு வச்சுக்கணும். புதுசாக செய்கிறவங்க இந்த மாதிரி கரண்டியில் பிழிஞ்சு போடும்போது உங்களுக்கு சரியாக இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு சுற்று பிழிஞ்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. கடைசி இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கணும்.
இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. எண்ணெய் காஞ்சோன்னா இந்த தேன்குழல் முறுக்குக்கெல்லாம் கொஞ்சம் தீயை குறைச்சி நம்ம சுடும் போதுங்க வெள்ளை வெள்ளையன்னு முறுக்கு வரும், கருகாது. இப்போ போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி முறுக்கு போட்டு எடுக்கும்போது சரியாக இருக்குங்க. நான் அளவாக இருக்கிறதுனால சின்ன சட்டியில் கம்மியாக எண்ணெய் விட்டு உங்களுக்கு முறுக்கு சுட்டு காட்டுறேங்க. போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு திருப்பி விடணும். இந்த மாதிரி மைகோதியிலே திருப்பி விட்டுக்கலாங்க, இல்லாட்டி கரண்டியிலே திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, முறுக்கு வெந்து நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த முறுக்கு அதிகமாக எண்ணெயே குடிக்காதுங்க. பாருங்க, வெள்ளை வெள்ளையே நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. இப்போ ஒரு முறுக்கு உடச்சி காட்டுறேங்க, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். முறுக்கு சுட்டுட்டு கொஞ்சம் சூடாறின பிறகு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா இருபதுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ அருமையான சுவையில் கார்த்திகை தீப சிறப்பாக பலகாரமெல்லாம் செய்துட்டேங்க. pacharisi inippu appam, pori urundai, thinai sarkkarai pongal, ulunthu murukku. இது வந்து சாமிக்கு பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. மற்ற பண்டிகை காலங்களில் பலகாரமாகவும் எல்லாம் செய்து கொடுக்கலாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.